ॐ சரவணபவாய நமஹ.
என் பிள்ளையே, நீ உன் போக்கில் இயல்பாக பதட்டமின்றி இரு. புரியாத ஒன்று ரகசியமாகவே இருந்துவிட்டு போகட்டும். புரிந்து கொள்ள முயற்சித்து உன் நிம்மதியை இழக்காதே. உன் மனம் தூய்மையானது. அதை நான் வெகு நாட்களாக பார்த்து வருகிறேன். ஆனால் இதுவரை உன்னை நம்பாதவர்களை இனி நீ நம்ப வைக்க போராட வேண்டாம். நீ சொல்லும் உண்மையை இங்கே புரிந்து கொள்ளப் போகிறார்கள். பொறுமையாக இரு. உன் வேலைகளில் கவனம் செலுத்து. முன்பை விட சிறப்பாக நீ வேலை செய்ய உனக்கு கூடுதல் சக்தி தேவை. அதை நான் தருகிறேன். நீ உன் முழு கவனத்தையும் அதில் செலுத்தி வா. என் தங்கமே, உன்னில் முழுவதுமாக நானாகி போனேன் என அறிவேன். இருந்தும் உன் மனதில் உள்ள ஏக்கத்தால் நீ தவிக்கிறாய். அறிவுரை கூறும் நீ மனம் உடையக்கூடாது. உன் நிறைவான ஆனந்தத்திற்கு நேரம் வரும். சிறிது காலம் பொறு. உனக்கு ஒரு மாபெரும் அற்புதத்தை நடத்துவேன். அவர்கள் ஆடும் வரை ஆடட்டும். அவர்கள் ஆட்டம் நின்ற பின் என் ஆட்டத்தை நான் உன்னை வைத்து ஆரம்பிப்பேன். அவரவர் கர்மவினையை அவர் அவரை தீர்ப்பார். நீ கலங்காதே. பிள்ளையே, உனக்கு நடக்க வேண்டியது சரியான நேரத்தில், சரியான முறையில், சரியான இடத்தில் நடந்தே தீரும். நீ பொறுமையாக இரு. என் பிள்ளையே, நான் தான் சொல்கிறேன் அல்லவா? நான் உன்னுடன் தான் இருக்கிறேன் என்று எதையும் நீ கேட்டுதான் நான் செய்ய வேண்டுமென்று இல்லை. நானே செய்வேன். உனக்கு சில உண்மையை உணர்த்தினேன். இந்த சோதனைகள் வரவில்லை என்றால் உன் மனதை நீயே புரிந்து கொண்டு இருக்க மாட்டாய். இப்போது உனக்குள் ஒரு தெளிவு உள்ளது. இதை கொண்டு வரத்தான் நான் உனக்கு இந்த சோதனைகளை தந்தேன். இனி நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ நிம்மதியாக இரு. என் பிள்ளையே, ஒன்றை நன்றாக புரிந்து கொள். நீ காட்டும் அன்பானது சந்தேகமின்றி இருக்க வேண்டும். சந்தேகம் கலந்த அன்பை யாராலும் ஏற்க முடியாது. ஒரு கோப்பை தேநீரில் ஒரு துளி விஷம் கலந்தாலும் மொத்தமும் விஷமாகிவிடும். நீங்கள் அன்பை கொடுப்பவர் என்றால் அது தூய்மையானதாக, சந்தேகமற்றதாக இருக்க வேண்டும். தவறு செய்யும் மனிதர்கள் காலத்தால் திருந்துவார்கள். ஆனால் உங்கள் சந்தேகமோ திருந்தியவர்களின் மனநிம்மதியை பாதித்து மீண்டும் தவறு செய்ய செய்துவிடும். அன்பு தூய்மையாக இருந்தால் உங்களிடம் சரண் அடைவார்கள். உங்கள் மனங்களில் உள்ள சந்தேகங்களை நான் அழிக்கிறேன். நீங்கள் நேர்மறை எண்ணங்களோடு இருந்தால் மட்டுமே நான் உங்களுக்கு உதவ முடியும். என் பிள்ளையே, யாரை நீ நேசிக்கிறாயோ, யாருக்கு நீ உதவுகிறாயோ அவர்களை உன்னிடம் இருந்து பிரிப்பதுதான் கர்மா. உனக்கு கொடுக்கும் முதல் தண்டனை. யாரை நீ நேசித்தாயோ அவர்கள்தான் உன் முதல் எதிரியாக ஆவார்கள். யாரை நீ நம்பினாயோ அவர்கள்தான் உன் முதல் துரோகி ஆவார்கள். எவர் மீதும் கோபம் கொள்ளாதே. எவர் மீதும் தீரா வெறுப்பு கொள்ளாதே. அவர்கள் தந்த அவமானங்களை கடந்து வந்த பிறகு கோபம் கொள்வதற்கும் நீங்கள் அவர்களை வெறுப்பதற்கும் அவர்கள் தகுதியற்றவர்களாகிவிடுவர்.
வலிகளை கடந்தும் வாழப் பழகு. சிந்தித்து செயல்படு. என் பிள்ளையே, இதுதான் வாழ்க்கை. இதை விட்டு செல்ல முடியாது. நீ படும் கஷ்டமெல்லாம் உன் பிள்ளைகளுக்காகத்தான். இதுபோல் உன் பெற்றோரும் பல கஷ்டங்களை உனக்காகப்பட்டுள்ளனர். நான் தான் ஏற்கனவே கூறியுள்ளேன், இரு நாட்கள் கடினமென்று. இனி சிந்தித்து செயல்பட்டு எல்லாவற்றையும் மாற்றப் போகிறாய். தலைவிதியை மாறி வருவதை ஏற்றுக்கொண்டு தீவிரமாக உழைக்க வேண்டும். உன் கவனம் உழைத்து சம்பாதித்து அதை சேமிப்பதில் இருக்க வேண்டும். பின்னர் வரும் பிரச்சனைகளை அப்போதுதான் உன்னால் தீர்க்க முடியும். என் பிள்ளையே, யாருக்காகவும் காத்திருந்து காலத்தை வீணாக்காதே. காலம் உனக்காக காத்திருப்பதில்லை. உன் கடமைகளை நீ செல்வனே செய்து முன்னேறும் வழியைத் தேடு. காலம் பொன் போன்றது, இழந்துவிட்டால் மீண்டும் பெற முடியாது. உனக்காக சில நாட்களாக நான் நடத்திய நிகழ்வுகளில் நிச்சயமாக இந்த முருகனை உணர்ந்திருப்பாய். எந்த கர்மவினையும் நீ வாக்காலும் மனத்தாலும் செய்யாதவரை நீ பெரிதான துன்பங்களை சந்திக்கப் போவதில்லை. வாக்கு மற்றும் மனத்தை கட்டுப்படுத்து. மந்திரங்களை மனதுக்குள் அவ்வப்போது உச்சரித்துக் கொண்டு இரு. கடமையை செய். நீ பெற வேண்டிய அனைத்தும் பெறுவாய். என் அன்பு பிள்ளையே, தாங்க முடியாத துயரத்தில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். இதோடு எல்லாம் முடிந்து விட்டதாக நினைக்காதே. உன் கர்ம வினைகளை கழித்து விட்டாய். இனி உனக்கான நற்பலன்கள் ஒவ்வொன்றாக நடைபெறத் தொடங்கும். தளர்ந்து போகாதே. எல்லாம் மாறத் தொடங்கும் காலம் வந்துவிட்டது. என் அன்பு பிள்ளையே, உனக்காக நான் பேசி உள்ளேன். அந்த நபரிடமிருந்து உனக்கு நேர்மறையான பதில் தொலைபேசி வழியாக வந்து இருக்கும். உன்னுடைய இடம் உனக்குத்தான். அதை யாராலும் தட்டிப் பறிக்க முடியாது. முகத்தில் புன்னகை எப்போதும் வைத்துக்கொள். அதுதான் நேர்மறை சக்திகளை உன்னிடம் இழுத்து வருகிறது. என் பிள்ளையே, உருகுலைந்து கிடக்கும் உன் வாழ்க்கையே சீரமைத்து உனக்கென ஓர் அடையாளம் தந்து இவ்வுலகில் நீ பலருக்கு முன்னுதாரணமாக வாழும்படி செய்வேன். உன்னை காக்க முருகன் நான் இருக்கையில் உனக்கேன் பயம்? உனக்கு வேண்டியதை தருவதற்கு முருகன் உனக்காக இருக்கிறேன். என் பிள்ளையே, உன் மனம் ஏமாற்றத்தில் இருப்பதை பார்க்கின்றேன். நீ ஏமாந்து விட்டதாக நினைக்காதே. உன்னோடு நான் இருக்கும் வரை மாற்றமே தவிர ஏமாற்றம் இல்லை. மலை போல பிரச்சினை தீர்க்க அமைதியாக அமர்ந்து தியானம் செய்தால் எப்படி முடியும் என்று கேட்கின்றாய். நீ வெளியே காண்கின்ற அவ்வளவு பெரிய உலகத்தை படைக்க முடிந்த உன் மனதால் உன் பிரச்சனைகளை குறைக்கவும் முடியும். தவிப்பு மற்றும் மயக்கத்தால் தடுமாறும் மனது, அதை உன்னால் மாற்ற முடியும். வெளியில் தற்காலிகமாக நடப்பது வைத்து நான் உன்னுடன் இருக்கேனா இல்லையா என்பதை குழப்பிக் கொள்ளாதே. அவை மாயை, நானே நிரந்தரம். என் பிள்ளையே, நீ பெரும்பாலும் எதை பற்றி பேசுகிறாயோ அல்லது கற்பனை செய்கிறாயோ அதுவே உன் வாழ்வில் நிகழ்கிறது. கற்பனையான துன்பங்களை நீ தீவிரமாக நினைத்தால் அதுவே உன் வாழ்வில் நடக்கிறது. இருந்தும் சில பிள்ளைகள் இதுவரை மாறாமல் அதீத கற்பனை செய்து வருகின்றனர். உண்மை வேறாக இருக்கும் போது உங்கள் கற்பனை பயங்கரமாக மாற நீங்களே துணை போகலாமா? உங்களுடன் உண்மையான உறவாக நான் இருக்கிறேன். கற்பனையாக ஏதோ ஒன்றை இழந்து விடுவோம் என்ற அச்சம் வேண்டாம். நன்றாக ஒன்றாக வாழ்வோம். நன்மையான புதுமையான விஷயங்கள் நடக்கும் என்று நினையுங்கள். முதலில் உங்கள் மனதை தகுதிப்படுத்துங்கள். என் பிள்ளையே, இனி உனக்கு மகிழ்ச்சியான செய்திகள் வரும். பிரிந்த நட்புகள் சேரும் நேரம். இன்பமான செய்திகளை பகிர்ந்து மகிழ்வாக இருக்கப் போகிறீர்கள். உன் முகத்தில் படிந்துள்ள இருண்ட கவலைக்கோடுகள் மறையும். எதிர்பாரா ஆச்சரியங்களை உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு தருவார். அன்பும் மகிழ்ச்சியும் உங்கள் வீட்டில் நிறைந்திருக்கும். சில மாதங்களுக்கு முன் நீ ஒரு விஷயத்தில் கண்ணீர் சிந்தினாய். ஆனால் அதை நான் புன்னகையாக மாற்றிவிட்டேன். அப்போது நீ நினைத்தது வேறு, இப்போது நடந்தது வேறு. உன்னுடைய நேற்றைய பிரார்த்தனையில் வெளியில் சொல்ல முடியாத சோகம் இருந்தது. அதனை சரி செய்ய உதவுவேன். என் பிள்ளையே, இங்கு அனைவருக்கும் வெற்றி ஒரே நேரத்தில் தேவையாக இருக்கிறது. ஆனால் அதை வரவேற்க காத்திருப்பவர் வெகு சிலரே. வெற்றி வரும் முன்னர் மனம் அமைதியாக இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்பட்டால் வரும் வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள முடியாது. உன் வாழ்விலும் வெற்றி உண்டு. மனம் சோர்ந்து அதனை வேண்டாம் என நினைக்கக்கூடாது. பலரின் வாழ்விலும் வீசிடும் புயல் தென்றலாக மாறி தாலாட்டும் நிகழ்வும் நடக்கும். கடன் தீர வேண்டுமென்று கேட்பதற்கு பதிலாக செல்வம் வர வேண்டும் என என்னிடம் கேட்பதில் என்ன தயக்கம்? கடன் என்ற வார்த்தையை பயன்படுத்தாதே. நிறை செல்வம் வேண்டும் தந்தையே என உரிமையாக கேள். என் அன்பு பிள்ளையே, கூடிய விரைவில் உன் முகத்தில் புன்னகையோடு என்னை நோக்கி, அப்பனே, நான் வேண்டியதை விட அதிகமாகவே கொடுத்து விட்டாய் என்று நன்றி உரைக்கப் போகிறாய். இது இந்த முருகன் வாக்கு. நிச்சயம் நீ உயர்வாய். யாமிருக்க பயமேன் உனக்கு.
ॐ சரவணபவாய நமः.